ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, நம் கோபத்தை தூண்டுபவர்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா, நம்ம சரியான பாதையில் போய்கிட்டு இருந்தாலும் நம்மளை நம்ம கவனத்தை திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காகவே சில பேர் பார்க்குற வேலை தாங்க இது. அவங்களோட எண்ணத்துக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது, நம்ம எந்த ரியாக்ஷனும் பண்ணக்கூடாது. ஒருவேளை நம்ம ரியாக்ஷன் காட்டிட்டோம் அப்படின்னாவே அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். அப்படி நம்ம கோவப்பட்டு வார்த்தையை விட்டுட்டாலும் நம்ம தான் வருத்தப்படுவோம், ஏன் இப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை நம்ம வெளிக்காட்டலினாலும் அது நம்மளுக்கு ப்ரெஷர், உள்ளுக்குள்ளே நம்ம அதை இதையும் யோசித்து நம்மளுக்கு ப்ரெஷர் ஏறிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லை. அதனால் நம்ம கோவப்படு கோபத்தை தூண்டுறவங்க முன்னாடி நம்ம எந்த ரியாக்ஷனும் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வேலையில் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணி நம்ம சிந்தனையும் செயலையும் நம்ம வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி போய்க்கிட்டே இருக்கணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.